வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. இன்று ஒன்பதாம் தேதி மே மாதம் சுவிஸ் செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக இன்று சூரிச்சில் விமானம் பதினெட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சூரிச்சில் வீசிய வறண்ட குளிர்காற்று காரணமாக பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பல விமானங்கள் தாமதமாக வந்துள்ளன, தாமதமாக வெளிக்கிட்டுள்ளது என்பதை உங்களுக்கு அறியத்துறோம். கூடுதலான இந்த பதினெட்டுக்கான விமானங்கள் Brussels, London Heathrow, Frankfurt, France இப்படியான நாட்டுக்கான விமானங்கள் இன்று குளிர் குளிர் காற்று வீசின காரணம் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சுவிஸ் லண்டனுக்கான நேரடி ரயில் இணைப்பை ஏற்படுத்துவதற்கு சுவிஸ் பெற்றால் விருப்பம் தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் நேற்று லண்டனில் சுவிஸ் போக்குவரத்து அமைச்சர் ரோஸ்டி உண்ட் லண்டன் போக்குவரத்து அமைச்சர் அமைச்சர் அலெக்சாந்திரோ இருவரும் விருப்பம் தெரிவித்து விருப்பத்தில் கையெழுத்து இட்டுள்ளனர். மற்றும் நாளைய தினம் சீனா அமெரிக்கான பேச்சுவார்த்தை ஜெனீவாவில் நடைபெற இருக்கிறது. வர்த்தகம், உலக சர்வதேச நாடுகளுக்கான வரி சம்பந்தமான விடயங்களை கற்பதற்கான நாளைய தினம் ஜெனீவாவில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது இங்கு குறிப்பிடத்தக்கதுள்ளன. அமெரிக்கா அருத்தந்தை அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த அருத்தந்தை ராபர்ட் பிரான்ஸ் இன்று லியோ பதினாலாம் லியோ என்ற பெயருடன் பாப்பாண்டவர் திருத்தந்தையார் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மற்றும் சுவிஸ் அங்கீகாரத்துடன் வரும் செய்திகள் மற்றும் இங்கே நடைபெறும் மாற்றங்கள், அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் அனிஷ் இன்ஃபோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.